Pandian Stores என்ற தொலைக்காட்சி தொடரில் முல்லை என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்த சின்னத்திரை நடிகை சித்ரா சென்னையை அடுத்த நஸ்ரத்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் மக்கள் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக அறிமுகமானவர் சித்ரா. அதனைத் தொடர்ந்து ஜெயா டிவி, ஜீ தமிழ் உள்ளிட்டவற்றுள் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணிபுரிந்தார். மேலும் சரவணன் மீனாட்சி சீசன் டூ சீரியலில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முல்லை என்ற கதாபாத்திரத்தில் சித்ரா நடித்து வந்தார். இந்த சீரியலில் மிகவும் பிரபலம் என்பதால் இவருக்கு தனி ரசிகர் வட்டம் இருக்கிறது. திருவான்மியூரை சேர்ந்த சித்ரா சென்னை அருகே நஸ்ரத்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டல் அறையில் தங்கியிருந்து தொலைக்காட்சி தொடரில் நடித்து வந்துள்ளார். இந்த நிலையில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டவருடன் தங்கியிருந்த ஹோட்டல் அறையில் சித்ராவின் சடலம் தூக்கிட்ட நிலையில் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் சின்னத்திரை பிரபலங்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் சமூக வலைதளங்களில் சித்ராவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தனர். சித்ராவின் உடலை மீட்ட போலீசார் அவரது மரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர். சென்னை திருவான்மியூரில் குடும்பத்துடன் வசித்து வரும் சித்ராவுக்கு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி ஹேமநாத் என்பவருடன் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. இந்த ஜோடிக்கு அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி திருமணம் நடக்கவிருந்தது. இந்த நிலையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சின்னத்திரை தொடரில் நடிப்பதற்காக வீட்டிலிருந்து செல்வதில் சிரமம் இருந்ததால் படப்பிடிப்பு பகுதிக்கு அருகே உள்ள நசரத்பேட்டையில் உள்ள விடுதியில் அவர் தங்கினார். அவருடன் ஹேமநாத்தும் இருந்தாராம். இந்த நிலையில் புதன்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் குளிக்க வேண்டும் என்பதால் ஹேமநாத்தை வெளியே இருக்குமாறு சித்ரா தெரிவித்ததாகவும், வெகு நேரமாகியும் அறை கதவை சித்ரா திறக்காததால் விடுதி ஊழியர் உதவியுடன் அறையின் மாற்று சாவியை பயன்படுத்தி கதவை திறந்ததாகவும், அப்போது சித்ரா தூக்கிட்ட நிலையில் இருந்ததாகவும் ஹேமநாத் தெரிவித்ததாக காவல்துறையினரிடம் விடுதி நிர்வாகம் தகவல் கொடுத்ததாம். சித்ராவுடன் தனக்கு ஏற்கனவே பதிவு திருமணமாகிவிட்டதாக காவல்துறையினரிடம் ஹேமநாத் கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து ஒரு பெண் திருமணமான நாளிலிருந்து ஏழு ஆண்டுக்குள் உயிரிழந்தால் அது தொடர்பான விசாரணையை ஆர்டிஓ நடத்த வேண்டும் என்ற சட்ட விதிகளுக்கு ஏற்ப அவரது மரணம் குறித்து ஆர்டிஓ விசாரிக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டாராம். இதே வேளையில் சித்ராவின் கன்னம், தாடை ஆகிய பகுதிகளில் இரத்தக்கரை இருப்பதாக தெரியவந்தது. இதையடுத்து சித்ராவின் மரணம் தொடர்பாக அவரது தந்தை நஸ்ரத்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சம்பவ நாளுக்கு முன்தினம் நள்ளிரவு வரை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நடிகை சித்ரா மிகவும் ஆக்டிவாக இருந்துள்ளதும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனவே இயல்பாக இருந்தவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது அதற்கு தூண்டப்பட்டாரா அல்லது தாக்கப்பட்டாரா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.